Hello friends, welcome back my channel. இன்றைக்கி டேஸ்டியான சாஃப்ட் சப்பாத்தி எப்படி பண்ணலான்ட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த சப்பாத்தியை நீங்கள் காலையில் செஞ்சாலும் மதியம் வரைக்கும் சாஃப்டாகவே அப்படியே இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா உங்களுக்கு முழுசாக புரியும். நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் 10 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். இந்த மைதா மாவு ஏன் போடுறேன்னா அப்போ தான் அதில் நம்ம கோதுமை மாவு பிசையும் போது நல்ல இழுப்புத்தன்மை வரும். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு போட்டிருக்கேன். இந்த கடலை மாவு வந்து சப்பாத்திக்கு டேஸ்ட்டு கொடுக்கும், அதனால தான் போட்டிருக்கேன். இதுலேயே உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பையும் அதில் சேர்த்துக்கலாம். நான் இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ரொம்பையும் ஊற்றலை, 1 டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் ஊற்றுறேன். இதுவே போதுமானது. வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். எல்லா மாவுலேயும் எண்ணெயும் உப்பும் படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இது வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு. ஒவ்வொரு மாவுக்கும் தண்ணீர் அளவு மாறுபடும். அதனால் ஒரே அடியாக தண்ணீரை ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீரை ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. அதே மாதிரி மாவை பிசையும் போது உங்கள் கைவிரலால் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுக்க கொடுக்க அந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாகும். நான் ஊற்றுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைங்க. எல்லா மாவும் ஒரே மாதிரி தண்ணி குடிக்காது, கொஞ்சம் மாறுபடும். ஒவ்வொரு மாவுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் தண்ணி அளவு. அதனால் கண்டிப்பாக இந்த அளவெல்லாம் சொல்ல முடியாது. தண்ணி அளவு நீங்கள் தான் பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் கண்டிப்பாக பிசைஞ்சாகணும். இந்த மாவு வந்து நல்லா மடித்து மடித்து விட்டு நல்லா அமுக்கி விடணும். அப்போ தான் அது வந்து சாஃப்டாக வரும். கடையிலனா நல்லா போட்டு அடித்து விடுவாங்க. நம்ம அப்படியே அடிக்க முடியாதனால இந்த மாதிரி மடித்து விட்டு மடித்து விட்டு நல்லா அழுத்தம் கொடுத்தாலே போதும். இப்படி உங்களுக்கு பிசைய கஷ்டமாக இருந்தால் கவுண்டர் டாப் மேலே சப்பாத்தி மாவை வச்சுக்கிட்டு நல்லா ஒரு பூரி கட்டையால் அடித்து விட்டால் போதும், நல்லா வந்துடும். மாவு தொடும்போது கையில் ஒட்டக்கூடாது. இதுதான் சப்பாத்திக்கான கரெக்டான பதம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி சட்டியில் ஒட்டாமல் நல்லா திரண்டுட்டு வரணும். இதுதான் சரியான பக்குவம். இப்போ இதை நம்ம அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுருவோம். ஒரு துணியை போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம சப்பாத்தி செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மாவை தொடுறேன். எவ்வளோ சாஃப்டாக என் கை அப்படியே உள்ளே போகுது பார்த்திங்களா? ஒரு குழியே விழுந்துருச்சு. அந்த மாதிரி சாஃப்டாக இருக்குது மாவு. இப்போ நம்மளுக்கு எந்த அளவுக்கு சப்பாத்தி வேணுமோ அந்த அளவுக்கு மாவை எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். கோதுமை மாவை நல்லா தூவிட்டு அதில் நல்லா பிரட்டி எடுத்துட்டு நம்ம திரட்ட ஆரம்பிக்கலாம்.
நல்லா எல்லா இடத்துலையும் நல்லா கோதுமை மாவு பண்ணணும். அப்போ தான் திரட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சென்டரில் தேய்க்கக்கூடாது, பக்கவாட்டிலேயே தேய்ச்சிட்டு வரணும். அப்போ தான் உங்களுக்கு ரவுண்டாக கிடைக்கும். ஷேப் மாறாமல் ரவுண்டாக அழகாக கிடைக்கும். இந்த மாதிரி நான் தேய்க்கிற மாதிரியே தேய்ச்சிட்டு வரணும். கீழே கொஞ்சம் மாவு இருந்தால் தான் உங்களுக்கு தேய்க்கிறதுக்கு வரும், இல்லைன்னா நல்லா ஒட்டிக்கிடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக ரவுண்டாக வந்துருச்சுன்ட்டு. நீங்கள் நடுவுலையே தேய்ச்சிட்டு இருக்கக்கூடாது, லைட்டாக பக்கவாட்டில் தேய்க்கணும். தேய்க்கும்போது ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது. இந்த திக்னஸில் இருந்தால் போதும். தேய்ச்ச சப்பாத்தியை நம்ம கல்லில் போடும்போது கல் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். அப்போ தான் சப்பாத்தி நல்லா உப்பெல்லாம் வரும். இந்த மாதிரி பபுள்ஸ் வரும்போது மாற்றி போட்டுக்கலாம். ஸோ நம்ம மாற்றி போட்டுக்கிட்டு இந்த மாதிரி லைட்டாக கண் கரண்டி வச்சு அமுக்கி விட்டால் போதும். நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா ஒன்று போல் வெந்து கிடைக்கும். உங்களுக்கு எண்ணெய் வேணும்னாலும் எண்ணெயை தொட்டுக்கிட்டு நல்லா இந்த மாதிரி அமுக்கி விட்டால் போதும். அழகாக ஒன்று போல் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ப்ரௌனாக வெந்து கிடைக்கும் நம்மளுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சப்பாத்தி வந்து 2 நாள் வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போனால் அது 2 நாள் 3 நாள் ஆனாலும் அப்படியே சாஃப்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு எனக்கு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.